ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் எட்டு. இதி உக்த்வா ச நிர்போ தேவம் தபசா அதோஷயச்சிவம் காலேன அல்பீயசா ராஜம்ஸ் தஸ்யேசஸ் சாஷு அதுஷ்யதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இதி உக்த்வா இதை கூறிய பின், ச அவர், நிர்ப அரசன் அதாவது பகீரதன், தேவம் சிவபெருமானை, தபசா தவங்களை செய்து, அதோஷய திருப்திப்படுத்தினார், சிவம் சர்வ மங்களகரமான சிவபெருமானை, காலேன காலத்தால், அல்பீயசா குறுகிய, ராஜன் அரசே, தஷ்ய அவர் மீது, பகீரதன், ஈஷ சிவபெருமான், ச உண்மையில், அசு மிக விரைவில், ஆதுஷ்யத திருப்தியடைந்தார். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு கூறிய பின் பகீரதனும் கடும் தவத்தால் சிவபெருமானை திருப்திப்படுத்தினார். பரீட்சித் மகாராஜனே, சிவபெருமானும் மிக விரைவில் பகீரத ராஜாவிடத்தில் திருப்தி அடைந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிவபெருமான் விரைவில் திருப்தியடைந்தார் என்பதையே ஆஷு அத்துஷ்யத என்னும் சொற்கள் இங்கே சுட்டிக்காட்டுகின்றது. எனவே சிவபெருமானுக்கு ஆசுதாஸ் ஆசு ஆசுதோஷ் என்றொரு மற்றொரு பெயரும் உண்டு. ஏனெனில் சிவபெருமான் விரைவில் திருப்தி அடைவார், தவங்களால் விரைவில் திருப்தியடைந்து வரங்களை கொடுப்பார் என்பதையே ஆசுதோஷ் என்ற பெயர் குறிப்பிடுகிறது. தன்னுடைய பக்தர்கள் எப்படி நன்மை அடைகிறார்கள் அல்லது துன்பப்படுகிறார்கள் என்பதை பற்றி அறிய விரும்பாமலேயே சிவபெருமான் அனைவருக்குமே விரைவாக வரங்களை கொடுத்து விடுகிறார். இதனால் உலக மனிதர்கள் அவரிடம் அதிக பற்று கொள்கின்றனர். ஜட இன்பம் அதாவது பௌதீக இன்பம் துன்பத்தின் மற்றொரு பக்கம் என்பதை அறிந்தும் உலகவாதிகள் அதை விரைவாக அடைய விரும்பி சிவபெருமானையே வழிபடுகிறார்கள். பௌதீகவாதிகள் பொதுவாக பல தேவர்களின், குறிப்பாக சிவபெருமான் மற்றும் துர்கா தேவியின் பக்தர்களாக இருப்பதை நாம் காண்கிறோம். ஆன்மீக இன்பத்தை பற்றி அவர்கள் சிறிதும் அறியாதவர்களாக இருப்பதால் அவற்றையெல்லாம் அவர்கள் விரும்புவதே இல்லை. ஆனால் ஆன்மீக இன்பத்தில் சிரத்தையுள்ளவர்கள் பகவான் விஷ்ணுவை புகலிடம் கொள்ள வேண்டும். இதை பகவான் கிருஷ்ணரே ஸ்ரீமத் பகவத்கீதையில் உத்தரவிடுகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. அதாவது எல்லா மதங்களையும் கைவிட்டு என்னை மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிப்பேன், பயப்படாதே என்பதே மேற்கூறிய ஸ்ரீமத் பகவத்கீதை பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது பதத்தின் விளக் ஸ்லோகத்தின் விளக்கமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.